அன்பார்ந்த தோழர்களே, அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஜூன் 14 திருச்சிராப்பள்ளியில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடைபெற உள்ளது. மதம் மக்களுக்கானதே தவிர அரசுக்கானதல்ல. இதுதான் மதச்சார்பின்மையின் அடிப்படை கோட்பாடு. மதச்சார்பின்மை என்பதுதான் அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடு. இந்த உயிர்மூச்சு கோட்பாடான மதச்சார்பின்மைக்கு இந்திய மண்ணில் பெரும் தீங்கு சூழ்ந்துள்ளது. தொடர் தாக்குதல் சட்டத்தின் பெயரால், ஜனநாயகத்தின் பெயரால் திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருகிறது. அதற்கு சான்றுகள் பல உள்ளன. குடியுரிமை திருத்த சட்டம் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல், மதச்சார்பின்மைக்கு எதிரான தாக்குதல். அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கம் மதச்சார்பின்மைக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இப்போது வக்ஃபு திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் கடுமையாக எதிர்த்த நிலையிலும் அந்த சட்டம் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் பெயரால், பெரும்பான்மைவாதத்தின் பெயரால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுவும் மதச்சார்பின்மைக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. மேலோட்டமாக பார்த்தால் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக தோன்றும். இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைப்பவர்களின் உண்மையான நோக்கம், உள்நோக்கம் அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்வது என்பதுதான். அதிலும் குறிப்பாக அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மையை நீர்த்து போகச் செய்வதே அவர்களின் முக்கியமான செயல் திட்டம். அதன் அடிப்படையில்தான் அடுக்கடுக்காக இத்தகைய தாக்குதல்களை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செய்து வருகிறார்கள். இதனை நாம் நாட்டு மக்களுக்கு உணர்த்த வேண்டும். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மையை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு நாம் முன்னெடுக்கும் ஒரு மகத்தான பெருந்திரள் பேரணிதான் மாபெரும் சிறுத்தைகள் பேரணி ஜூன் 14 திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிறது. திருச்சிராப்பள்ளியில் திரளுவோம். அரசியல் அரங்கில் ஒரு திருப்பு முனையை உருவாக்குவோம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல என்பதை உறுதிப்படுத்துவோம்.